ரெண்டு பேரும் எனக்கு முக்கியம் வீடியோ கால கண்ணுக்கு முடியாது கட்டி புடிச்சுக்கிறாங்க எல்லாமே பண்றாங்க பிரியா எனக்கு வேதனையா இருக்கு பிரியா சாவர தவிர வேற வழியும் இல்ல பிரியா எனக்கு சரத்குமாரும் சங்கீதாவும் பத்து வருஷமா லவ் பண்றாங்க அந்த லவ் ஃபர்ஸ்ட் முன்னாடி எடுத்து வச்சது சங்கீதான்ற பொண்ணு அவங்க அவங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரோபோஸ் பண்ணாங்க சரத்குமாருக்கு இந்த பையன் வந்து ஃபாரின் போய் இதோட மூணு நாலு வருஷம் நாலாவது வருஷம் நடந்துகிட்டு இருக்கு போய் அங்க போய் சம்பாதிச்ச மொத்த சம்பாத்தியமும் அந்த பொண்ணுதான் அவங்க அம்மா உடம்பு சரியாம கடந்தப்போ பார்த்ததுல இருந்து அந்த பையன் இப்ப படிக்கிறது அவங்க வீட்டுக்கு செலவு பண்ற செலவு வரைக்கும் எல்லாமே இங்கதான் தான் பாத்துருக்கான் அவங்க அப்பா அம்மாவுக்கு எதுவுமே கொடுக்கல வாழ்க்கையே அந்த பையன் அந்த பையன் வந்து அந்த பொண்ணுதான் நமக்கு வாழ்க்கைன்னு நினைச்சுதான் வாழ்ந்திருக்காங்க பணம் ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் பதினஞ்சு பதினஞ்சு சவரம் கிட்டத்தட்ட நகை அந்த பையன் வந்து வரவங்க எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கு எத்தனை செலவு பண்ணிருக்கீங்க மேம் பத்து வருஷம் சார் பத்து வருஷம் திடீர்னு மாறது காரணம் என்ன மேம் திடீர்னு ஏன் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி ஆறது காரணம் அவங்க தம்பியோ தம்பியும் இந்த பொண்ணு ஒரு ஸ்கூட்டி வச்சிருக்காங்க அந்த ஸ்கூட்டி வந்து காணா போயிடுச்சு சொல்லிட்டு வைத்தீஸ்வரன் கோயில்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காங்க அப்ப வந்து எஸ்ஐ சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் பழக்கம் ஆயிருக்காரு கடந்த நாலு மாசமா பழக்கம் அது மூலியமா அது லவ்வா வந்து மாறி இருக்கு இப்போ போன வீக் வந்து போன வீக் வந்து வீடியோ கால்ல போன் பண்ணி அவங்க வந்து ரெண்டு பேரும் அபியூஸ் பண்றத தகாத வார்த்தையெல்லாம் பேசி நான் இந்த பையனைதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் உன்னை நான் லவ்வே பண்ணல எனக்கு நான் கல்யாணம் பண்ண இந்த பையன் தான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அது சொல்ல எனக்கு பிடிக்கல எனக்கு அது வருத்தமாவும் இருக்கு அதை சொல்றதுக்கு எதுவும் இல்லை அது மாதிரி பேசினதெல்லாம் மனசு ரொம்ப உடைஞ்சு போய் எங்க சித்தப்பா கிட்ட எல்லாம் போன் பண்ணி அழுது இருக்கான் என்னை இப்படி பேசுறா என்னை ஏமாத்திட்டா எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்கான் எல்லாரும் உன்னை தேத்தி நீ வாப்பா இங்க வந்து பாத்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிவிட்டோன்னு அவன் க்ளோஸான ஒரு சில பேர்கிட்ட பேசியிருக்கான் அந்த பசங்க எல்லாம் ஊருக்கு வர சொல்லி பார்த்துக்கலான்னு சொன்னான்னு டிக்கெட் வந்து கொண்டு எவ்வளோன்னு விசாரிச்சு டிக்கெட் பே வரேன்னு சொல்லி கன்ஃபார்மாக சொல்லியிருக்கான் சார் அதுக்கப்புறம் இந்த சூரியமூர்த்தின்றவரு ஃபோன் பண்ணி நீ தமிழ்நாட்டுக்குள்ளேயே வரக்கூடாது வந்தால் அவனால என்ன பண்ண முடியும் நான் எஸ்ஐ நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி மரக்கிட்டான் யாரையோ வைத்தீஸ்வரங்க என்ன விட்டு போயிடுன்னு சொல்றா பிரியா நான் கூட ஒன்னா இருந்துட்டேன் என்னால உன் கூட வாழ முடியாது நான் உன்ன லவ் பண்ணவே இல்ல அப்படின்னு சொல்றா பிரியா என்னால என்ன பண்றதுன்னே தெரியல பிரியா சாவரத்து வர வழியில் முடியாது பிரியா உன் ஃப்ரெண்ட எவ்வளவு லவ் பண்ணுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல அவளுக்காக தான் பிரியா இத்தனை காலம் இங்க வந்து கஷ்டப்பட்டு கிடக்க ஆனா இப்போதைக்கு இப்படி சொல்றா பிரியா என்னால ஒண்ணுமே பண்ண முடியல பிரியா எங்க குடும்பத்துக்கு வம்சமே இல்ல அந்த ஒத்த பிள்ளைதான் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு வய ஒண்ணுமே கிடையாது சார் இன்னைக்கு தவிச்சு போய் நிக்கிறாங்க இன்னும் ஒரு பொண்ணு இருக்கு அவளுக்கு கூட அவங்க ஒண்ணுமே செய்யல எல்லாமே தா சும்மா அவங்க சொல்லிதான் ஆமா சார் நிச்சயம் தான் இப்படி பண்ணாங்க அவங்க மாமாவும் அவங்க அத்தையும் போயும் கூட போய் சொல்லிட்டு வந்திருக்காங்க அப்பயும் அந்த பொண்ணு ஒண்ணு என் சொல்ல இன்னைக்கு என் தம்பியை வந்து ஒன்னும் இல்லாதவனா ஆக்கிட்டா உயிரே இல்லை அந்த தவிச்சு நிக்கிறாங்க ஆறுதல் சொல்றதுக்கு அந்த பொண்ணு தரப்பு யாருமே ஊர்லயே இல்ல சார் ஊர்ல அவங்க அவங்க இது அப்பயும் சொல்லியிருக்கான் சார் அந்த பையன் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லியிருக்கான் செஞ்சிருக்கான் அப்ப கூட அந்த பொண்ணு இறங்கி வரல

மனசிட்டா எங்கா அப்பாவி காப்பாவி சட்டை போட்டுக்கா இருக்க சொல்லுங்கம்மா வேண்டாவது வியாழ சொல்லிட்டாமா பத்தாவோட லவ் பண்ணவே இல்லைங்கிறாம

அந்த படிக்க வைக்கிறான் சார் தம்பிய அவன் அந்த பொண்ணோட தம்பிய படிக்க வைக்கிறான் இடையில அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்ல அந்த பொண்ணோட அம்மாவுக்கு அது பாத்து இருக்கான் பணமும் அனுப்பி விட்டு அவங்க அம்மா என்ன சொல்லலையா மேம் அந்த பொண்ணோட அம்மா எதுவும் சொல்லலையா இல்ல சார் அவங்க யாருமே நாங்க இங்க இல்லவே இல்ல சார் குடும்பமே இல்ல சார் பக்கத்துல திருப்பங்கூர் தான் அவங்க ஊரு அவங்க குடும்பமே யாருமே இந்த மாதிரி பண்ணாதெல்லாம் அவங்க சொல்லலையா மேம் அவங்க எதுமே சொல்லவே இல்ல சார் எதுமே சொல்லவே இல்ல அந்த ஆமா அவங்க அந்த அந்த பொண்ணு அவங்க அந்த பொண்ணோட அம்மா பொண்ணோட அம்மாவோட சமாதானம் எல்லாமே இதெல்லாம் எதுமே நடக்கல சார்

மரியா எப்படி மேம் மெசேஜ் வாய்ஸ் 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 நோட் அனுப்பி வாய்ஸ் நோட் அனுப்பி விட்டுட்டு எல்லா எல்லாருக்கும் அனுப்பிட்டு ஆரேகால விட்டு போனவன் எங்க போய்டானு ஒரு டவுட்லாம் அங்க ஒருத்தவங்க வேலை செய்ய வேலை செய்றாங்க தெரிஞ்சவங்க அவங்கதான் அவங்க வேலை கே எடுத்துட்டாங்க அவங்கள போய் பார்க்க சொன்னதுக்கு தொங்கிட்டானாம் தூக்கு மாடி தொங்கிட்டான் அப்படினு சொன்னாங்க சும்மா பிரியா எல்லாரையும் ஏமாத்திருக்கா பிரியா அவங்க கூட ஆறு மாசமா பழக்கத்துல இருக்காளாம் பிரியா எனக்கு வீடியோ கால் அடிச்சு ரெண்டு பேரும் ஒன்னா உக்காந்துருக்காங்க நான் எல்லாமே பண்ணிட்டோம் என்ன விட்டுட்டு போயிடு அப்படிங்கிறா பிரியா எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல பிரியா எங்களுக்கு நான் வந்து பெரியப்பா பொண்ணு எங்களுக்கு ஒரு ரெண்டு மணிக்கு சித்தப்பா வந்து அழுதுட்டு ஒடியாந்து வாசல்ல உட்காந்துட்டு கத்தி அதை நான் அடிச்சுக்கிட்டு அழுதாங்க அப்ப தெரியும் எனக்கு ஏன் எனக்கு நான் பார்த்த நியூஸ் சொல்றேன் இந்த எஸ்ஐ தரப்புல என்ன சொல்றாங்க மேம் அந்த எஸ்ஐ சைட் ஒரு என்ன சொல்றாரு சார் அந்த பொண்ணு அவங்க அம்மா அவங்க தம்பி யாருமே அதுக்கப்புறம் ஆளே இல்ல சார் நான் என் இருந்து எனக்கு விவரம் தெரியாம அவகிட்ட போன் பண்ணி வேற ஏதோ நினைச்சுக்கிட்டு நான் போன் பண்ண அந்த பொண்ணுக்கு என் இருந்து நான் கால் பண்ண ரிங் போச்சு எனக்கு விவரம் தெரியாது ஆக்சுவலா செத்து போயிட்டான்ற விவரம் தெரியாது உங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினைச்சிக்கிட்டு நான் போன் பண்ணேன் நீ சால்வ் பண்ண என்னன்னு கேளுமா அப்படின்னு சொல்றதுக்காக கால் பண்ணேன் ஆனா போன் எடுக்கவே இல்லை அதுக்கப்புறம் தான் இந்த நியூஸ் வருது ஏன்னா முத நாளே வந்து இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துட்டு இருந்தது பேசுறது கொடுறத போன் பண்ணி தம்பி பேசினான்னு சொன்னால சார் அந்த பிரச்சனை எல்லாம் நடந்துட்டு இருந்ததுனால நான் போன் பண்ணி என்ன நம்ம நம்ம ஏன் தம்பி சார் நான் வந்து அவ நான் வந்து நான் அவளுக்கு நல்லது நினைச்சு பண்ணினேன் ஆனா அவன் என் தம்பிக்கும் என் குடும்பத்துக்கும் இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டான் அந்த போன் இப்ப இல்ல சார் ஊர்லயே இல்ல சார் இதுவரைக்கும் எந்த ஆக்ஷனும் அதுக்காக எடுக்கல சார் யாருமே அந்த திருமணி கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காங்க சார் ஆக்ஷன் எதுவுமே எடுக்கல சார் எந்த அப்டேட்டும் தெரியல சார் எஸ் எஸ்ஐ எடையில எஸ்ஐ எடையில பூண்டுதான் சார் எல்லா வேலையுமே பண்ணிருக்காரு ஒரு வந்து வந்து நமக்கு துணையா இருக்கணும் ஆனா இன்னைக்கு என் குடும்பத்துக்கு ஒரு அவரை நான் எப்படி பேசுறதுன்னு தெரியல அந்த பண்றதுனால நான் கம்முன்னு இருக்கேன் இப்படி வந்து ஒரு குடும்பத்தை வந்து அழிக்க கூடாது மொத்த பணம் காசு நான் எல்லாமே போயிச்சு ஒரு வம்சமே போயிடுச்சு இன்னைக்கு எங்க வம்சமே இல்ல அவன்தான் ஒரு புள்ள ஒரு புள்ள நாங்க அப்படி வச்சிருந்தோம் அவன் நல்லா இருந்தா போதும்னு நினைச்சோம் பணம் காசு கொடுக்குறான் நகை கொடுக்குறான் அவன் நல்லா இருந்தா போதும்னு நினைச்சேன் இன்னைக்கு பணத்தையும் வாங்கிட்டு நகையும் வாங்கிட்டு உயிரையும் வாங்கிடுச்சு அந்த பொண்ணு அந்த கல்யாணம் ஆயிடுச்சா மேம் சார் அது அவரை பத்தி ஃபுல் டீடெயில்ஸ் தெரியல சார் கல்யாணம் ஆகாதவர்னா நான் நினைக்கிறேன் ஆனா கன்ஃபார்மா தெரியல சரி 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 போலீஸ் வந்து போலீஸ் அதிகாரி இருந்துட்டே இந்த மாதிரி பண்ணிருக்காங்க ஆமா சார் ஒருத்தவங்க காப்பாத்த வேண்டியவங்களே அழிக்கிறதுக்கு துணையா இருந்திருக்காங்க இல்ல அந்த டிக்கெட் போட்டு ஊருக்கு வரேன்னு சொன்ன பையன் எப்படி சார் தூக்க மாட்டிப்பான் கண்டிப்பா ஏற்கனவே ரொம்ப அசிங்கமா பேசிருக்காங்க சார் ரெண்டு பேரும் ফোন பண்ணி ஓ ரெண்டு பேருமே வீடியோ கால் ஆமா சார் ஆமா சார் அவنه வந்து மனசு வந்து ரொம்ப காயப்பட்டிருக்காங்க ஓ அந்த டார்ச்சர்னால தான் அவரு இந்த மாதிரி முடிவெடுத்தாரு ச வைஃப் மாதிரி நினைச்சு எல்லாமே பண்ணுனா அந்த பொண்ணுகிட்ட இருந்து எதை பார்த்தது இது மாதிரி வார்த்தைகளை பாதமான மனசு சுத்தமா வடைந்துட்டான் அந்த பையன் அனுப்புன வாய்ஸ் நோட் கூட என்கிட்ட இருக்கு அது அன்னி போடுங்க மேம் நான் இது படிக்கிறேன் ஆ ஓகே சார் இதுக்கு நீங்க தான் ஒரு ஹெல்ப் மீடியான்றது எப்படி மீடியா உங்களதான் சொல்யூஷனுக்கு தேடுவோம் அந்த நீங்க குடும்பத்துக்கு வாரிசே இல்லாம போயிடுச்சு அவங்க மன நிம்மதியாவது நீங்க பெத்தவங்க விட்டுட்டு வயிறு எரியாம அதுக்கான ஒரு நியாயத்தை நீங்க தேடி தரணும் நீதியை குடுக்கணும்